கார்கில் போரில் இந்திய ராணுவம் வெற்றி பெற்ற தினத்தின் 25ஆம் ஆண்டு விழா இன்று கொண்டாடப்படுகிறது. ஜம்மு காஷ்மீரில் கார்கில் மலைப்பகுதிகளில் 1999ஆம் ஆண்டு பாகிஸ்தான் ராணுவம் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டது. இந்திய ராணுவத்தினர் கடும் குளிரையும் பனியையும் பொருட்படுத்தாமல் தீரத்துடன் போரிட்டு பாகிஸ்தான் ராணுவத்தினரை விரட்டியடித்தனர். இந்த போரில் இந்திய ராணுவம் வெற்றி பெற்றதை விஜய் திவஸ் என்ற பெயரில் ஆண்டுதோறும் ஜூலை மாதம் 26ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. அதன்படி இந்த ஆண்டு கார்கில் போர் வெற்றியின் வெள்ளி விழா கொண்டாடப்படுவதையொட்டி பிரதமர் narendramodi இன்று கார்கில் செல்கிறார். அங்கு திராஸ் பகுதியில் அமைந்துள்ள போர் நினைவிடத்தில் மாவீரர்களுக்கு பிரதமர் வீர வணக்கம் செலுத்துகிறார். பின்னர் எல்லைப் பகுதியில் தேசத்தை பாதுகாக்கும் ராணுவ வீரர்களுடன் கலந்துரையாடும் பிரதமர் அவர்களுக்கு இனிப்பு வழங்குகிறார். பிரதமரை வரவேற்க கார்கில் மலைப்பகுதியில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதையொட்டி பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் இந்த நாள் இந்தியர் அனைவருக்கும் சிறப்பு வாய்ந்த தினம் என்று கூறியுள்ளார். தேசத்தை பாதுகாப்பதற்காக உயிர் தியாகம் செய்த படை வீரர்கள் அனைவருக்கும் மரியாதை செலுத்தும் நாள் எனவும் குறிப்பிட்டுள்ளார். சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யீயை வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் சந்தித்து பேசினார். ஆசியான் அமைப்பின் உறுப்பு நாடுகள் பங்கேற்ற மத்திய குழு கூட்டம் வியட்நாமில் லாவோஸ் நகரில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற ஜெய்சங்கர் இந்த கூட்டத்திற்கிடையே சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யீயை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது உலகளாவிய சவால்கள் குறித்து இரு தலைவர்களும் தங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். இந்தியா சீனா இடையேயான நட்புறவில் வேறுபாடுகளை களைந்து படிப்படியாக ஒருங்கிணைந்த அணுகுமுறையோடு கையாண்டு நட்புறவை மேம்பாடு அடையச் செய்வது உள்ளிட்ட விஷயங்கள் குறித்து இரு தலைவர்களும் ஆலோசனை நடத்தினர். கார்கில் வெற்றி தினத்தையொட்டி தில்லியில் வெற்றி பேரணி நடைபெற்றது. மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda கலந்து கொண்டு அப்போது பாகிஸ்தான் எதிரிகளிடமிருந்து தேசத்தை காத்த வீரர்களின் தியாகத்தை நினைவு கூர்ந்தார். பாகிஸ்தானுக்கு எதிரான இந்த போரில் அனைத்து சவால்களையும் சாதுரியத்துடன் கூடிய யுக்தியுடன் வெற்றிகரமாக முறியடித்து இந்தியாவின் வெற்றியை நிலைநாட்டியதையும் சுட்டிக்காட்டினார். பிரதமர் narendramodi யின் சீரிய தலைமையின் கீழ் தற்போது அருணாச்சல பிரதேசம் முதல் லடாக் வரையிலான எல்லைப் பகுதியில் இருவழிச்சாலை அமைக்கப்பட்டிருப்பதாகவும் இதன் பயனாக 1.5 நாளில் இவ்விரு பகுதிகளையும் அடைய முடியும் எனவும் குறிப்பிட்டார். இந்த நிகழ்ச்சியையொட்டி இராணுவத்தினரின் பறைசாற்றும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கண்காட்சியையும் மத்திய அமைச்சர் நட்டா தொடங்கி வைத்தார். வனவிலங்குகளால் உயிரிழப்போரின் குடும்பத்திற்கான கருணைத் தொகை 10 லட்சம் ரூபாயாக அதிகரிக்கப்பட்டிருப்பதாக மத்திய சுற்றுச்சூழல் இணையமைச்சர் கீர்த்தி வர்தன் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு எழுத்து மூலம் அவர் அளித்துள்ள பதிலில் இவ்வாறு கூறியுள்ளார். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் உட்பட யானைகள் அதிகமுள்ள 15 மாநிலங்களில் 150 யானை வழித்தடங்கள் மாநில வனத்துறையின் ஒத்துழைப்புடன் அமைக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ள இணையமைச்சர், இவற்றை பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகளை மாநில அரசுகள் மேற்கொள்ள வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
கார்கில் வெற்றி தினத்தின் வெள்ளி விழா கொண்டாட்டத்தையொட்டி மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்ட தமிழக தலைவர்கள் ராணுவ வீரர்களுக்கு வீரவணக்கம் செலுத்தியுள்ளனர். இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள தமது எக்ஸ் தள பதிவில், நமது பாரத தேசத்தின் ஒரு பிடி மண்ணையும் இன்னொருவர் ஆள்வதை அனுமதிக்க மாட்டோம் என்பதற்குச் சான்றாக தேசத்தின் பாதுகாப்பிற்காகவும் யாருக்கும் நாம் சளைத்தோர் இல்லை என்பதை உலகிற்கு உணர்த்தவும் கார்கில் போரில் நாம் வெற்றி பெற்ற பெருமைக்குரிய தினம் இன்று என்று குறிப்பிட்டுள்ளார். மாபெரும் தேசத்தின் மண்ணிற்கு அர்ப்பணித்த அனைத்து மாவீரர்களின் வீர வரலாற்றையும் விஜய் திவஸ் எனும் இந்த வெற்றி கண்ட தினத்தில் பெருமையுடன் நினைவு கூர்வோம் என்றும் தெரிவித்துள்ளார். கார்கில் வெற்றி தினத்தின் வெள்ளி விழா கொண்டாட்டத்தையொட்டி பாஜக மாநில முன்னாள் தலைவரும் தெலுங்கானா முன்னாள் ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜன் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தாய்மண்ணை பாதுகாக்க தன் இன்னுயிரை ஈந்த இராணுவத்தினரின் வீரத்திற்கும் துணிச்சலுக்கும் மரியாதை செலுத்துவோம் என குறிப்பிட்டுள்ளார். இராணுவ வீரர்களின் தேசப்பற்றும் போர்க்குணமும் எதிர்வரும் தலைமுறையினருக்கு உந்து சக்தியாக திகழும் என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் புகழாரம் சூட்டியுள்ளார்.